என்னதான் நம்ம விழிப்புணர்வாக இருந்தாலும், விழிப்புணர்வு சமுதாயம் கொடுத்தாலும், சில நேரங்களில் நம்ம அதை கடைப்பிடிக்கிறதே இல்லைங்க. அதனால நமக்கு பேராபத்தெல்லாம் வர்றதை நம்ம கண்கூட பார்க்குறோங்க. இந்த செல்போனுனால அதிக நன்மையும் இருக்குதுங்க, தீமையும் இருக்குதுங்க. நம்ம உயிரவே பறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. அந்த செல்போனை பற்றி அதிக விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் வராங்க. நம்ம சில பேர் கடைப்பிடிக்கிறதே கிடையாதுங்க. நேற்று ஒருத்தர் அபுதாபியில் செல்ஃபோனை சார்ஜரில் போட்டுக்கிட்டு இயர்ஃபோனை கேட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு தூங்கியிருக்கிறாருங்க. அது கதிர்வீச்சுனால ஓவர் கரண்ட் வந்து அது செல்ஃபோன் வெடித்து அவர் உயிரவே எடுத்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன செய்த தவறுனால அவர் மரணம் அடைஞ்சாருங்க. அவருக்கு பின்னாடி இருக்கிற குடும்பத்தை யோசித்து பாருங்க. அவரை சார்ந்து இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குதுங்க. அதனால இந்த செல்ஃபோனை சார்ஜரில் போட்டு பாட்டு கேட்கறது, லேப்டாப்பை சார்ஜரில் போட்டு யூஸ் பண்ணுறது, எந்த இடத்துல செல்போன் உபயோகிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல உபயோகிக்க நினைக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டாவே நம்ம கொஞ்சம் மன அமைதியோடு இருக்கலாங்க. மக்களுக்கு நம்ம சார்ந்து இருக்கிற மக்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அதனால இந்த செல்ஃபோனை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கடைப்பிடிக்கிறது நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.